இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மாமல்லபுரம் மரக்காணம் இடையே நேற்று இரவு கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் மேற்கொண்டு நகராமல் புதுச்சேரி அருகே மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கணிக்க முடியாத அளவிற்கு கடந்த சில தினங்களாக வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஃபெஞ்சல் புயல் வெகு தாமதமாக நேற்று இரவு கரையை கடந்தது. இதனால் புயல் கரையை கடந்த மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. காற்று பின்தொடர்ந்து வருவதால் கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. கரையை கடந்தாலும் ஃபெஞ்சல் புயல் மேற்கொண்டு நகராமல் புதுச்சேரி அருகே நிலை கொண்டு இருப்பதாகவும் இதனால் கனமழை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆறு மணி நேரத்தில் புயலானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
புதுச்சேரிக்கு அருகில் நேற்று மாலை ஐந்தரை மணி அளவில் கரையை கடக்க துவங்கி நேற்று இரவு பத்தரை மணிக்கும் பதினொன்றரை மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கரையை கடந்துள்ளது. இது தொடர்ந்து புதுச்சேரிக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. கடந்த ஆறு மணி நேரத்தில் இது மணிக்கு சுமார் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துள்ளது. கடந்த மூன்று மணி நேரத்தில் பெரும்பாலும் நகராமல் உள்ளது. தற்போதைய நிலவரப்படி இது தொடர்ந்து மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்து ஒரு மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையக்கூடும். அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.